இருக்கீங்களே, போங்க உங்கள் இன்ஸ்டா ஃப்ரெண்டுகிட்ட போய் பேசுங்க. உங்கள் இன்ஸ்டா நியூ ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசுங்க.
அம்மா.
நந்தகுமார் ப்ரோ. 1 2. நான் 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 தான் நான் தான் நான் தான். நீ வேகமாக பண்ணு, கையை வச்சு வேகமாக இப்படி பண்ணு. இதில் நான் வேகமாக பண்ணுறதுக்கு. ராம்குமார் ப்ரோ ஹாய், வணக்கம்.
பண்ணிட்டேன்.
சூப்பர்ல. ஆ இப்படி வச்சுக்கோ. ம்
சீட்டை பண்ணு.
ம்
சீட்டை பண்ணு.
போ, அம்மாவுக்கு போர் அடிக்குது. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போட்டி வைக்கலாம். இன்னைக்கு போதும் என்ன? பாப்பா நீங்கள் இருவரும் இன்னும் தூங்கலையா? அந்த பெருசு தூங்கிருச்சு, சின்னது தூங்கலை இன்னும். சின்னது என் கூட பாப்பிட்டு விளாண்டுட்டு இருக்கிறா. பாப்பிட்டு. இதில் நாங்கள் ரெண்டு பேரும் 1 2 3 சொல்லி யார் வந்து பாப்பிட்டை வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு விளையாடுவோம் ரெண்டு பேரும்.
கீரை.
என்னை கூட்டுக்குவா.
அம்மா.
அவளை பாப்பிட்னா ரொம்ப பிடிக்கும்.
அம்மா.
நந்தகுமார் ப்ரோக்கு என்னாச்சு?
அம்மா.
நந்தகுமார் ப்ரோக்கு என்னாச்சுன்னு நீங்கள் ஏதாவது கேட்டீங்களே. அவர் என்ன செய்ய, கொஞ்ச நாளாவே இன்ஸ்டா ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் மூளை மழுங்கி போய் கிடக்காரு எம்கே ப்ரோ. இங்கே வந்து இன்ஸ்டா ஃப்ரெண்டு நினச்சி உளறிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நந்தகுமார் ப்ரோக்கு பகல் எது நைட் எதுன்னு தெரியாது போல. அது மாதிரி SRH win Abhishek 151 247க்கு 2. வா, வேற லெவலில் சூப்பர் டாலர் ப்ரோ. முடிஞ்சதா? எஸ்ஆர்ஹெச் செம்மையாக அடிச்சிட்டாங்களே. பஞ்சாப் நல்லா தானே விளாண்டுருந்தாங்க, அந்த ரன்னையே அடிச்சிட்டாங்க. சூப்பர். 3 பேருமே பகல் தூங்குனீங்கல்ல, அதான் குட்டி பாப்பா இன்னும் தூங்க மாட்டேங்குது. அதே தான், அவ நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டா சந்தனகுமார் ப்ரோ.
அம்மா.
ம்
தட்டிண்டா.
ஓய், நான் என்ன உளறேனா?
தட்டிண்டா.
ஏன் ஆஸ்திரேலியா ஃப்ரெண்டு பிஸியாக இருக்கா, அதை இங்கே வந்தேன்னு சொன்னேன். போங்க, நீங்களும் ஆஸ்திரேலியாவுக்கே தேடி போங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் செமையா அடிச்சிட்டாங்க. ஓ அப்படியா? இந்த நேரத்தில் விளையாட்டா அப்படிங்கிறாங்க. எஸ் எம்கே ப்ரோ, பாப்பிட் விளையாட்டு. ரெண்டு பேரும் பாப்பிட் விளையாட்டு விளையாடுறோம். ம் ஆமாக்கா. Okay MK bro.
அம்மா.
யாரையும் காணும். போவோமா எம்கே ப்ரோ? லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போவோமா?
அம்மா. பண்ணு. அம்மா பண்ணு.
அவ தான் இல்லையே, அப்புறம் எப்படி நான் பேசுறது? ம் ம் எம்கே அப்படிங்கிறாங்க. Super super match. ம். டாலர் ப்ரோ அப்படின்னு யோசிக்கிறாங்க எம்கே ப்ரோ. போய் டாலர் ப்ரோன்னு அழுவுறாங்க. அழுகாதீங்க அழுகாதீங்க. எதுக்கு அழுகுறீங்க எம்கே ப்ரோ? அழுகாதீங்க. இதுல வேற ஒன்றும் இல்லை. மாம்ஸ் தூங்கிட்டாரா? ம், தூங்கிட்டாங்க தூங்கிட்டாங்க ப்ரோ. ம் ம் தூங்கிட்டாங்க டாலர் ப்ரோ, அவங்க அப்பவே தூங்கிட்டாங்க. சரி ஓகே பாய் எல்லோருக்கும். பாப்பா தூங்க போறா. ம் ஓகே அக்கா, கட் பண்ணிட்டு போய் விளையாடுங்க பாப்பா கூட. ஆ ஆ அவ கூட விளையாடிக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளோதான், தூங்க வைக்கணும். இல்லைன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாம்சுக்கு என்ன திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீ லைவுக்கு லைட்டை போட்டு உக்காந்துருக்க அப்படின்னு சொல்லி என்ன திட்டுவாங்க. பகலில் தூங்குனால உங்களை மூஞ்சி வீங்கின மாதிரி இருக்கு. பகல் தூக்கத்தை கம்மி பண்ண வேண்டும். இன்னும் 48 நாள் லீவ் இருக்கு. ஐயோ சரியா சொன்னீங்க. இன்னைக்கு 2 மணி நேரம் தூங்கிட்டேன். அதான் அப்படி ஆயிடுச்சோ. ஐயோ ஐயோ, நீங்க சொன்ன மாதிரி இன்னும் 1.5 மாசம் இருக்கு எனக்கு. என் பாடு அவ்வளோதான்.